சின்ன குட்டீஸ் அடினியம் டூர் பார்க்க போகிறோம். இதில் ஒரு குட்டி டூர் தான். நம்ம வீட்டு மாடியில் தோட்டத்தில் இருக்கிற எல்லாத்தையும் காமிக்கணும்னு ஆசை. பட் ஜஸ்ட் நான் கொஞ்சோண்டு மட்டும் இப்போ நான் மாடியில் இருக்கிறத காமிச்சிடுறேன். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லோ குண்டு குண்டு சிட்ரினா பல்பில் இதை விட இவ்வளோ பெரிய பல்பெல்லாம் அனுப்பியிருக்கேங்க. இது ஒருத்தவங்க காம்போவில் கேட்டாங்க, அதுக்கு எடுத்து வச்சிருக்கேன். அது சீட்ஸ் பாருங்கள். இது ஒரு சும்மா இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிடலாம் தான். எல்லோலாம் வந்து இப்போ புக் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த நேரம் சீட்ஸ் ஃபார்ம் ஆயிருக்குது அப்படின்னா சீட்ஸ் வந்ததுக்கப்புறம் அந்த சீடையும் சேர்த்து தான் நம்ம அனுப்புகிறோம். இது வந்து I think 500 rupees காம்போவில் 10 varieties, 500 rupees காம்போவில் 10 varieties. அதில் மல்டிபிள் பெட்டல் இன்னும் நிறையவே வர மாதிரியான அந்த மாதிரியானது தான். ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு 500 rupees combo 10 varieties இருக்கா சிஸ்டர் கொடுங்க அப்படின்னு சில பேர் கேட்க வாய்ப்பு உண்டு. நிறைய பேருக்கு கொடுத்தாச்சுங்க. நெக்ஸ்ட் ஆஃபர் போடும்போது நான் சொல்கிறேன். அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா பிங்க் சஃபயர். அதாவது வித்தியாசத்தை சொல்லியே ஆகணும். பிங்க் சஃபயர் வேறு, செரி வேறு, பேர்ஃபெக்ட் வேறு, லவ் வேறு. பாலியந்தர்ஸ் நீங்கள் அதை கொண்டாந்து இது கூட கம்பேர் பண்ணாதீங்க. ஏன்னா பிங்க் சஃபயர்னு சொல்லிட்டு பிங்க்கு இது சம்மங்கி இருக்குது, பிங்க்கு சம்மங்கி இருக்குன்ட்டு இந்த செரி பூத்துருக்கிறது எப்பயுமே அது ரெட்டாக ஒரு மாதிரி அழகாக பூக்கும். லவ்வுமே அப்படி தான், பேர்ஃபெக்ட்டுமே அப்படி தான். அதெல்லாம் வந்து எப்பயுமே கான்ஸ்டண்ட்டாக ஒரே கலரில் தான் இருக்கும். ஆனால் என்ன பண்ணிடுறதுன்னா சில பேர் பிங்க் சஃபயர்னு புக் பண்ணிவிட்டு செரி மாதிரி ஏன் பூக்கலைன்னா செரிக்குள்ள ப்ரைஸ் நீங்கள் கொடுத்து இது மாதிரி அது வந்து 10 மடங்கு ப்ரைஸு இல்லைன்னா 5 மடங்கு ப்ரைஸ் வந்து பல்ப் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி அதிகமாக உள்ளது. அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் வாங்கும்போது அதுவாகவே உங்களுக்கு பூக்கும், அப்படியே இருக்கும். பிங்க் சஃபயர் வந்து வாங்கும்போது இப்படி தான் இருக்குங்க. பாருங்கள், பிங்கிஷாக எப்படி வந்திருக்கு. இது ஒரு கட்டத்தில் இந்த மாதிரி பூத்து இந்த மாதிரி அடுக்கு வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ஒயிட்டை விட இதில் அதிகமாக இருக்கும். சம்மங்கியிலே ஒரு 15-20 வெரைட்டிஸ் இருந்து இருக்குதுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிங்க்கு சஃபயர் எப்படி இருக்கும், இது எப்படி இருக்கும், எல்லாம் வச்சு வளர்த்து பார்த்தா தான் தெரியும் தங்கங்களா. ஸோ பிங்க்கு சஃபயர் இந்த சீசனுக்கு இப்படி தான் இருக்குது. கொஞ்சம் வந்து அந்த குளிர்து வரும்போது பார்த்திங்கன்னா நல்லா பிங்காகவே இந்த சேம் பல்புலேருந்து பூத்ததும் இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் புரிஞ்சுட்டு இது பண்ணுறவங்க மட்டும்தான் அந்த கார்டனிங்கில் இந்த மாதிரி சம்மங்கியெல்லாம் வாங்கி வளர்க்க முடியும் அப்படின்னு நான் சொல்கிறேன். செரியை பார்த்துட்டு வந்து பிங்க்கு சஃபயர்னு சும்மா பேர் ஏதோ ஒன்று அது, ஆனால் நான் கண்ணில் நினச்சிருந்தது அந்த பிங்கை தான் நினச்சேன். நினச்சி பூக்கும்போது இந்த மாதிரி லைட்டு பிங்காக பூத்ததுன்னா அது மாதிரியே பூக்கலையே இது என்ன அப்படின்னு கேள்விகள் வர்றது வந்து சரி கிடையாது. அது வேறு இது வேறங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த பிங்க்கு சஃபயர் பூத்திருந்தா இந்த ஸ்டாக்கை இப்போ கட் பண்ணிவிட்டு இந்த பல்பு தான் ஒருத்தவங்களுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இது கூட ஒட்டி இருந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்ஸ் இந்த இடத்துல பூத்துருச்சுன்னா முடிஞ்சு போச்சு. இந்த கணுவெல்லாம் இந்த இருக்குதுல முளைச்சி வருது. இதெல்லாம் தான் உங்களுக்கு சூப்பராக புதுசாக இது பண்ணி வரும். பிங்க் வேலண்டைன் ஒருத்தவங்களுக்கு எடுத்தேன். ஏன்னா தமிழச்சி கார்டனில் போய் எல்லோவையும் பிங்க் வேலண்டைன் காமிச்சிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? அப்படி கிடையாது. நம்மக்கிட்ட எப்போவுமே ரோசியா கேண்டிடா எதுவாக இருந்தாலும் ரெயின்டிலே அதுக்கான மதிப்பை நம்ம கொடுப்போம். பிங்க் வேலண்டைனுமே வந்து பார்த்திங்கன்னா புக் பண்ணியிருந்தாங்க ஒருத்தவங்க. நான் வந்து அவங்களுக்கு சொன்னேன், அது கண்டிப்பாக 100% சீடு வருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுறீங்களா, நான் சீடு வந்ததுக்கப்புறம் அதை எடுத்தும் அதையும் உங்களுக்கு தாரேன், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு. இந்த சோ கால்டு பேஷனேட் கார்டனர் இருக்காங்கல்ல அப்படின்னெல்லாம் பேசுகிறவங்களுக்காக தான் இது. ஜஸ்ட்டு நான் காசு பார்க்கணுமே நினச்சா I think இது 10 ரூபான்னு என்னமோ தான் கொடுத்தேன் இந்த பிங்க் வேலண்டைனு. இந்த பல்பை சும்மா அப்படியே எடுத்து பூவை கிள்ளி போட்டுட்டு இந்த சீட்ஸ் வர்றதையும் வெயிட் பண்ணாமல் அப்படியே தூக்கி போட்டுட்டு பண்ணலாம். பேஷனேட் கார்டனராக இருக்கிறதுனால தான் என் தங்கங்களும் என்னை புரிஞ்சுக்கிட்டு எனக்கு இன்றைக்கி வரைக்கும் ஆதரவு கொடுக்கறதுனால தான் இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பண்ண முடியுது.
ஸோ அந்த மாதிரி பேசின எல்லாருமே வீடியோவை பார்ப்பீங்கன்னு தெரியும். என்னோடய வீடியோ உங்களால் அவாய்ட் பண்ணவே முடியாது. இதை நான் எழுதி தரேன், கண்டிப்பாக வீடியோவை பார்ப்பீங்க, இது எனக்கு தெரியும். ஏன்னா என்கிட்ட கண்டென்ட்டு நல்லாவே இருக்குது, அதனால் பார்ப்பீங்க. இது திமிரில் பேசுகிறேன்னு நினச்சாலும் நினச்சிக்கோங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஸோ இது பாருங்கள், இது வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த சீட்ஸ் எவ்வளோ வயபிளாக. இப்போ நான் வந்து இப்போ இது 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 பண்ண இந்த இதுலேருந்து தான் பறித்தேன். இதுலேருந்து தான் மொத்தமாக அந்த அது அப்படி மொத்தமாக கீழே விழுந்துடாமல் எடுத்து இதில் வச்சு இப்போ இந்த தங்கத்துக்கு பிங்க் வேலண்டைன் புக் பண்ணவங்களுக்கு கிட்டத்தட்ட 15 நாள் 20 நாள் இருக்கும் அவங்க புக் பண்ணி. மற்ற பல்ப்ஸ் எல்லாத்தையும் அனுப்பிட்டு இதில் சீடு வரும் பண்ணேன். அதே மாதிரி சீடு ஃபார்ம் ஆனிச்சு. இன்றைக்கி கூட பிங்க் வேலண்டைன் பூத்துருக்குது. நான் வேணால் காமிக்கிறேன் இந்த வீடியோவில். அதில் பக்கத்தில் இன்னொரு இதில் சீடும் இருக்குது. அது இன்னொருத்தவங்களுக்கு புக் பண்ணும்போது கொடுத்துக்கலாமேன்னு சொல்லிட்டு நான் வச்சிருக்கிறேன் நான். ஸோ அவங்களுக்காக அவங்களும் வெயிட் பண்ணாங்க, நானும் வெயிட் பண்ணி வயபிளான அந்த சீட்ஸை கவரில் போட்டு அவங்களுக்கு அனுப்பி அவங்க ரிசீவ் பண்ணிவிட்டு இதை போட்டு இதிலேருந்து 10-15 ரெயின் லில்லி அவங்களுக்கு வரும்போது அதில் நான் சந்தோஷம் அடையிருந்தேன். ஒரு பேஷனேட் கார்டனர்னால் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு உதாரணம் வந்து இதுதான். ஏதோ காசை வாங்கினோமா, சேல் பண்ணோமா, இந்த இந்த ஸ்டாக்கோடு இருக்க பிச்சு தூக்கி போட்டோமா கொடுத்தோமா, அது கிடையாது. அதே மாதிரி கொலை பண்ணுற மாதிரி பேபி பக்கத்தில் வந்த உடனே எக்ஸாட்டிக்காக இருந்தாலும் அப்படி பிச்சு அதை தூக்கி கொடுக்கறது, நான் கம்மி ரேட்டுக்கு தரேன், அதுவும் தமிழச்சி GARDEN கிடையாது. ஸோ அது ஒரு பக்கம் இருந்துட்டு போகுது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மாடியில் வந்த உடனே வீட்டை விட்டு என்ட்ரன்ஸில் வெளில வந்தோடனே இப்போ கதவு இப்படி இருக்குன்னா அப்படி வந்தோடனே இவங்க அப்படியே எப்படி தெரியுமா மைண்ட் ப்ளஸ்ஸான்ட்டாக ஒரு மாதிரி ஏதோ இவங்க நம்ம பேசுகிற மாதிரி இங்கே பாருங்களேன், குடுவை மாதிரி எப்படி அழகாக இருக்குன்னு இல்லை இந்த அமைப்பை பாருங்கள். இது ஒரு மேஜிக்கல் இதுங்க, எனக்கு ரொம்ப பிடிச்ச என்னோடய ஃபேவரெட்டுங்க இது. இப்படி எல்லோ கலரில் அவுட்டர் லைன் இப்படி வருதா, பின்னாடி இப்படி ரெட்டாக இருக்கா. இங்கே பாருங்களேன், பூத்து இது பண்ணோன்னே எப்படி வருது, அந்த எல்லோவே மறைஞ்சு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தெரியுதுங்களா. இன்னும் கலர் சேஞ்ச் ஆகுங்க. அதுதான் ரொம்ப பியூட்டி. நல்லா பெருசாகவும் இருக்குது, மொட்டுக்குள்ளும் நிறைய வருது. அதுக்கப்புறம் இங்கே பர்பிள் ஜெல்லி அஸ் யூஷுவல் உங்களுக்கு தெரியும், அது பூத்துருக்கிறது. நம்மளோட கிறிஸ்பம் பெரிய பிளான்ட், அது பூக்கும், அதுவும் தெரியும். இப்போ நம்ம த்ரிஷா நிறைய பூத்து பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் கலர் சேஞ்ச் ஆகி இங்கே பாருங்கள். த்ரிஷா வந்து ஆரம்பத்தில் வரும்போது இப்படி இருப்பாங்க. இங்கே பாருங்கள், செம்ம க்யூட்டுங்க. ஐயோ, இதுக்கு ஒரு பேர் உண்டு. ஒருத்தவங்க கூட அது பேர் இதுதான் சிஸ்டர், நாங்கள் இல்லை இல்லைன்ட்டு அப்புறம் கண்டுபிடிச்சி பேர் சொன்னேன், எனக்கு மறந்துச்சு இப்போ. இங்கே பாருங்கள், இது நம்மளோட ரூபி சாரி சக்கூரா ரெட்டு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பெருசு. ஆக்சுவலி இது சக்குரா ரெட்டில் பெரிய மதர் பல்பு, மதர் பிளான்ட்டுங்க. இங்கே பாருங்கள், கூட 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 எவ்வளோ வந்து எல்லாத்துலேயுமே மொட்டு, எல்லாத்துலேயுமே மொட்டு, வேறு லெவலுங்க இது. அடுத்து இவங்க நம்மளோட எல்லோ, அழகாக எல்லோ. செம்ம எக்ஸைட்மெண்ட் எனக்கு, இந்த சீடு பத்திரமா வந்துருன்னு ஒரு பயமும் எக்ஸைட்மெண்ட்டும். அடுத்து இது என்ன தான் பூக்குதுன்னு வெயிட் பண்ணுறேன், எந்த பூவில் உள்ள சீடுறாது அப்படின்னு பார்க்குறதுக்கு. வாவ், இந்த க்யூட்டியை பாருங்களேன், வாவ். அப்புறம் இந்த இது என்னோட செல்லக்குட்டி ஒயிட், உங்களுக்கு தெரியும், மினியாக இருக்கும், ஷார்ப் ஷார்ப்பாக இருக்கும் எட்ஜஸ்ஸு. இதையுமே ஆக்சுவலி இந்த வருஷம் ஹார்ட் ப்ரூன் பண்ணாமல் வச்சுருக்கேன், பண்ணணும்ப்பா. வெயில் சுட்டு எரிக்குதுங்க. இங்கே பாருங்கள், ஒயலட் கலரில் என்ன அழகாக அந்த ஸ்டாரங்களை உள்ள சரியான சூப்பர் வெரைட்டிங்க இது. அதுமாதிரி இவங்களுக்கும் ஒரு பேர் உண்டு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்காங்க இவங்கெல்லாம். ஆக்சுவலி நான் பார்த்தேன், இப்போ 2 செடி எடுத்து வச்சுருந்துருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது.
இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள் அதிலே. அப்புறம் நம்மளோட சீட் க்ரோன் அழகி ஸ்ட்ராபெரி பிளாசம் பேர் வச்சிங்கல்ல, என் தங்கங்கள் வச்சது தான் பேர். இங்கே பாருங்கள் கொத்தா எப்படி பூத்துருக்காங்கன்னு இந்த 3 பிரான்ச்சில். இதை நான் ஹார்ட் ப்ரூனே பண்ணக்கூடாதுன்னு இருக்கேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? இது கிராஃப்டே இப்போதைக்கு பண்ண முடியாது. இந்த வருஷம் நிறைய பேர் கிராஃப்ட் பண்ணி தரேன்னு, பட்டு கொஞ்சம் வளரட்டுமேன்னு பார்க்குறேன். எல்லாம் கொத்து கொத்தா ரெண்டு ரெண்டாக பூத்துருக்காங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்காங்கல்ல, சூப்பராக இருக்காங்க. இந்த அக்கீரா என்னோடய ஃபஸ்ட்டு கலெக்ஷனில் உள்ள அக்கீராவில் 2 பிளான்ட், அதில் ஒரு பிளான்ட் ஒரு தங்கத்துக்கு சேல் கொடுத்துட்டேன். இது வந்து இதை மட்டும் நான் இப்போ வச்சுருக்கிறேன். இந்த அழகி கண்டிப்பாக அடுத்த வருஷம் உண்டு எல்லாருக்குமே. சம்மர் ஸ்னோட டூப்ளிகேட்டும் இருக்குது, இந்த இதுவும் இருக்குங்க. நான் என்னோட ஒரு மென்டர் இருக்காங்க, அவங்க கூட பேசும்போது தான் சொன்னாங்க, டூப்ளிகேட் சம்மர் ஸ்னோக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசத்தை நல்லா பார்த்தியா அப்படின்னு. ஆமாம் ஆமாம் நான் பார்த்தேன் அப்படின்னு. ஸோ சம்மர் ஸ்னோ வந்து ரெண்டாக பிரித்து இது பண்ணிக்கோ அப்படின்னாங்க. அதான் உங்களுக்கும் சொல்கிறேன் தங்கங்களா, இந்த ஒரிஜினல் சம்மர் ஸ்னோவை பார்த்துக்கோங்க. உள்ளுக்குள்ளேருந்து நல்லா ரெட்டிஷ் கலரில் வந்து ஃபஸ்ட்டு வரும்போது ஒரு எல்லோ ஷேடில் வந்து அப்புறமா வந்து தான் அது என்ன பண்ணும், நல்லா ஒயிட்டாக ஒரு மாதிரி மாறும். அப்படி தான் இருக்கும். கொத்தை பாருங்கள் எப்படி கொத்து இருக்குது பாருங்கள். பா பேக் சைடும் இப்படி வருது சம்மர் ஸ்னோ. இதான் ஒரிஜினல் சம்மர் ஸ்னோ. இவங்கெல்லாம் டைனி டைனியாக பூப்பாங்க. இந்த வெரைட்டி காமிக்கலாமா வேணாமான்னு நினச்சேன்னா ஏற்கனவே காமிச்சிருக்கேன். அழகியே ஏய் அழகியே, இங்கே பாருங்கள் இந்த அழகியே, வா வேற லெவலில் அழகாக இருக்குது. அடுத்து இவங்க, ஐயோ பூத்துட்டியா நீ, மார்னிங் தான் பூக்காமல் இருந்த, மொட்டு மொட்டாக இருந்துச்சு. இங்கே பாருங்க. அடுத்து நம்மளோட த்ரிஷாவில் இந்த த்ரிஷாவும் வருவாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா சக்குரா ஸ்னோ இருக்குதுல்ல, சக்குரா ஸ்னோவா என்னடா அது, சக்குரா ரெட்டு. வெயில் இந்த பக்கம் அப்பா சாமி முடியலடா. சக்குரா ரெட்டு இருக்குது இல்லைங்க, சக்குரா ரெட்டு மாதிரி இது ஒரு இது. டக்குன்னு பார்க்க உங்களுக்கு இது வந்து பிங்ஸு மாதிரி தெரியும் சில பேர்த்துக்கு. சில பேர்த்துக்கு டீம் டேங்கில் இந்த மாதிரி தானே வரும் அப்படின்னு நினைப்பீங்க. டீம் டேங்கில் ரெட் அவுட்லைன் வருங்க, இதில் ரெட்டு நடுவில் இருக்குது. ரெட் அவுட்லைனில் ஒயிட் அவுட்லைன் ரெட்டு நடுவில் தான், பட் இந்த திலகம் இங்கே வந்திருக்கும் அதில் பார்த்தீங்கன்னா. ஸோ இதுவுமே நம்ம த்ரிஷா தான், குட்டி குட்டியாக இருக்க மாதிரி. இங்கே பாருங்கள் மொட்டுக்கள், ஏகப்பட்ட மொட்டுக்கள். இங்கே பாருங்க இதை எப்படி வந்திருக்கு, நெடு நெடுன்னு இப்படி தான் போகுது. ஆனால் அழகு வெரைட்டி தெரியுமா. அடுத்து இவங்க இங்கே பாருங்களேன், இவங்கள பாருங்களேன். செல்லக்குடிங்களா, சொமலன்ஸில் எனக்கு ஒரு பூ வந்து இந்த மாதிரி வந்திருக்குது. ரொம்ப ப்ரெஷியஸ் அது எனக்கு. சொமலன்ஸில் அந்த மாதிரி வந்தது. சொமலன்ஸில் பூக்கள் ஒரே மாதிரி தான் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா நோ. சொமலன்ஸ் ஹைப்ரிடில் வித வித விதமாக வரும். I think அந்த மாதிரி வந்ததை தான் கிராஃப்ட் பண்ணி இப்படி வச்சிருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். இது வந்து எனக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எந்த இடத்துல எது பண்ணியிருக்குன்னே தெரில. இங்கே இருக்குது கிராஃப்ட் ரிங்கு. இதெல்லாம் வந்து ஒரு 10 வருஷத்து செடிங்க. ஹார்ட் ப்ரூன் பண்ணி பண்ணி எப்படி அழகாக கொத்து கொத்தா எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. அடுத்து இந்த அழகி, இது உங்கள் எல்லாருக்கும் தெரியும், என்கிட்ட பார்த்துருக்கீங்க. ஒரே ஒரு சிங்கிள் பிளான்ட் நான் சேல் கொடுத்தேன் இது, அவ்வளோதான். எவ்வளோ அழகாக எவ்வளோ பூக்கள் இருக்குது பாருங்க. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. அடுத்து இவங்க, ஐயோ இலையவே பாருங்க, அப்படியே பார்க்கவே கிச்சு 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 எப்படி இருக்காங்கன்னு. பூவாக இது பூ வந்து பூக்கிறதுக்கு எல்லாம் அப்படியே மொட்டு கட்டி நிற்கிறாங்க. நம்மளோட கிறிஸ்பம் தான், ட்ரூ கிறிஸ்பம்ல இருந்து நம்ம கிராஃப்ட் பண்ணது தான் ட்ரூ கிறிஸ்பம். இங்கே பாருங்க லீஃபை பார்த்தீங்களா எப்படி வேவி வேவியா. அடினியம் கேலரி எப்படா ரெடி பண்ணி முடிப்பேன்னு இருக்குன்னு சொன்னேன். 10% வேலை கூட முடியலைங்க. ஃபுல் கேலரி ரெடி பண்ணி உங்களுக்கு வீடியோ என்னைக்கு வெளியிடணும் அன்னைக்கு தான்.
செம்ம ஹாப்பி. இதெல்லாம் வந்து ஷேப்புக்காக வச்சுருக்கேன். ஃப்ளவர் வந்து ஒரு மாதிரி ரெட் கலரில் வரும்னு நினைக்கிறேன். இந்த ஷேப்புக்காக வச்சுருக்கிறது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இவங்க எல்லோ. கேலரி எப்படி வைக்கணும் அப்படின்னா எனக்கு ஒரு நிறைய ஐடியாஸ் இருக்குது, பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. இது பாருங்கள், இது வந்து ஒரு 4-5 கிராஃப்ட் வந்து ஒரே செடியில் 4-5 கிராஃப்ட் வந்ததுங்க. அதில் அந்த ரெட்டு வெரைட்டி கருப்பாக இருக்கும் தெரியுமா, ஒரு மாதிரி ரெட்டு. இது மொட்டு வரும், கருகி கருகி விழும். அது பாருங்கள் தேராமலே இவ்வளோ தான் வளர்ச்சி. ஆனால் அது கூட கிராஃப்ட் பண்ணி இவங்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்காங்கன்னு. இப்போ இன்னொரு கலர் நான் கிராஃப்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இது கிராஃப்ட் ஃபெயில் ஆனிச்சு, அதனால் இங்கே வச்சுருக்கேன். பார்க்கலாம் என்ன கலரில் வருதுன்ட்டு. இதில் ஒரு 6-7 கலர் கிராஃப்ட் பண்ணது இருக்குங்க. ஓகே தங்கங்களா, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Happy gardening.